வணக்கம். இதுதான் தஞ்சை மகுடத்தோட நெல் குடோன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வயல்களில் பயிர் பண்ணுற பாரம்பரிய நெல்களை உடனே நம்ம அரிசியாக மதிப்பு கூட்டுறது கிடையாது. உடனே அரிசியாக அதை மதிப்பு கூட்டுறப்ப அதில் அதுக்கான மருத்துவ குணங்களும் சுவைகளும் சுத்தமாக இருக்காது. அதனால நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரை பழசு முழு பழசுன்னு சொல்லுவாங்க. ஆறு மாதம் ஆன நெல்லை அரை பழசுன்னு, ஒரு வருஷம் ஆன நெல்லை முழு பழசுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம அறுவடை பண்ண நெல் ரகங்களை ஒரு ஆறு மாத காலத்திற்கு மர பத்தாயங்கள்ல வைக்கிறோம். மர பத்தாயங்கள்ல ஆறு மாதம் வச்சோன்னே அந்த நெல்களை எடுத்து திருப்பி சணல் சாக்குகள்ல பிடிச்சி அரவைக்கு தயார் நிலையில இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம கஸ்டமர்ஸ் ஆர்டர் கொடுப்பாங்க, எனக்கு இருபத்தஞ்சு கிலோ வேணும், பத்து கிலோ வேணும் அப்படின்னு சொல்றப்ப இந்த நெல்களை நம்ம மில்களுக்கு எடுத்துட்டு போய் அதை அரு அதை அரைச்சி நம்ம வந்து அரிசியா கொடுப்போம். ஓகேங்களா? இது காலியானோன்னா இப்ப அறுவடை பண்ற நெல் ரகங்களை திருப்பி இதுல ஃபுல் பண்ணிடுவோம் இந்த மரப்பத்தாயங்கள்ல. நன்றி. வணக்கம். இப்போ எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை மகிழம் நெல் குடோனுக்கு தான் வந்திருக்கோம். நம்ம பாரம்பரிய நெல் ரகமான வாசனை ஜீரக சம்பா பூங்கார் இந்த நெல் ரகங்களோட அரிசிகளுக்கு நமக்கு ஆர்டர் வந்திருக்கு. இதை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் பயணித்து கோமலுங்கிற ஏரியாவில் இதை எடுத்துட்டு போய் கைக்குத்தல் அரிசியாகவும் இதை வந்து ரா ரைஸ் பச்சரிசியாகவும் நம்ம எப்படி மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு அடுத்தடுத்த காணொளிகளை உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி. வணக்கம். நம்ம எடுத்துகிட்டு வந்த நெல்லில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற கருக்கா கல் இவைகளை நீக்கிறது எப்படின்னு பார்ப்போம். நம்ம எடுத்துகிட்டு வந்த நெல்லில் உள்ள கற்கா கற்களை சுத்தமாக நீக்கியாச்சு. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா அரிசியாக்குற இயந்திரத்துக்கு எடுத்துகிட்டு போவோம். நன்றி. வணக்கம். சுத்தம் செய்த வாசனை ஜீரக சம்பா நெல் ரகத்தை இப்போ பச்சரிசியாக அரைச்சி எடுக்க போகிறோம். அதுக்காக மிஷினில் நெல்லை கொட்டிக்கலாம்.
வணக்கம். நம்ம பாரம்பரிய நெல் ரகங்களை எப்படியெல்லாம் இருப்பு வச்சு அரவைக்கு எடுத்துட்டு போகிறோம், அங்கே மில்லுக்கு எடுத்துட்டு போயிட்டு கைக்குத்தல் எப்படி பண்ணுறோம், புழுங்கல் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற வீடியோஸ்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மில்லுலேருந்து நம்ம மொத்தமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இங்கே ஸ்டாக் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ நமக்கு கோயம்புத்தூர்லேருந்து சென்னையிலேருந்து ரெண்டு ஆர்டர்ஸ் வந்திருக்கு. இந்த ஸ்டாக் பண்ணி வச்சிருக்கிற அரிசியை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தனித்தனியாக பேக் பண்ணி அனுப்புகிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு கஸ்டமர் ஆர்டர் கொடுத்த மாதிரி அரிசிகளை பேக் பண்ணியாச்சு. இதை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பார்சல் சர்வீஸுக்கு எடுத்துகிட்டு போய் புக் பண்ணிடுவோம். அவங்க வந்து ரிசீவ் பண்ணிப்பாங்க. ஓகேங்களா? நன்றி. அறுவடை செய்யப்பட்ட பாரம்பரிய நெல் ரகங்கள் ஒவ்வொரு கட்டத்தையும் கடந்து எப்படி அரிசி ஆகுது, அந்த அரிசியை உங்களுக்கு எப்படி அனுப்பி வைக்கிறோம் அப்படிங்கிற எல்லா விதமான வீடியோஸும் இயற்கை வாழ் யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதை எல்லாரும் பாருங்கள், எல்லாருக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். ஏதாச்சும் டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எங்களுக்கு தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. அரிசி தேவைக்கு nine six double seven nine one double two double zero என்ற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.